அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இப்போ நம்ம மனிதர்களுக்கு குறிப்பாக ஆண்களுக்கு வந்து தோழர்கள் இருப்பது போலவே பெண்களுக்கு தோழியர் தோழியர் இருக்கிறாங்க. இது அந்த தோழியருடைய முக்கியத்துவம் சங்க காலத்திலிருந்தே பேசப்படுகிறது. இப்போ சங்க இலக்கியங்களில் வந்து தோ தலைவன், தலைவி, தோழி, அடுத்த முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது தோழி. இப்போ இந்த தலைவன் பிரிஞ்சிருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அந்த நேரத்தில் ஆறுதல் அளிக்கக்கூடியவர் தோழி. இது போல் அந்த தோழியுடைய முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நம்மளும் நடைமுறை வாழ்க்கையில் நம்ம பார்க்கத்தான் செய்கிறோம். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களைப் போலவே நபி தோழியர்களும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது எதை பற்றின்னு சொன்னால், நம்முடைய பெற்றோர்கள் அவங்களுடைய சிறு வயதில் இருந்த போது, நம்முடைய பெற்றோர்கள்னால் இப்போ எப்படியும் ஒரு அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு இருப்பாங்க இல்லையா? இவங்க சிறு வயதில் இருந்தபோது, சிறுமிகளாக இருந்தபோது அங்கே வந்து அந்த தோழி அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருந்தது. ஒரு அந்த தோழி யார் யாருக்கு தோழி ஆவாங்கன்னா, பெரும்பாலும் பெரும்பாலும் என்னென்னா, இப்போ உறவுக்காரங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருங்கி இருப்பாங்க. கொஞ்சம் டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் சொல்கிறோம் இல்லையா, தூரத்து உறவுகள், அவங்கள்லேருந்து ஒருத்தரை இன்னொருத்தருக்கு தோழியாக்கி வைப்பாங்க. இது குறிப்பாக அந்த மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆலிம் மூலமாக, மார்க்க அறிஞர் மூலமாகவே ஒருத்தருக்கு ஒருத்தர் தோழி ஏற்படுத்துறதுங்கிறது நடந்திருக்கு. அதனால் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது என் தோழி அப்படின்னு சொன்னால் அப்படியே சொல்லுவாங்க இல்லையா, உயிர் தோழி அப்படின்னு சொல்லி, அந்தமாரி அந்த உயிரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பாகவும் பாசமாகவும் பிரியமாகவும் நடந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முந்தைய சமூக மக்கள்கிட்டேருந்து நம்ம பார்க்க முடிகிறது. தன்னுடைய தோழிக்கு ஏதாவது ஒன்றுன்னா இவங்க துடிச்சு போகக்கூடிய அளவுக்கு, எந்த நல்லது கெட்டது இருந்தாலும் வீட்டில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு முக்கியமான நிக நிகழ்வுகள் நடக்குதுன்னு சொன்னால், ஸோ அதை வந்து தன்னுடைய தோழிக்கு தெரிவிக்கிறது, அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு முக்கிய நிகழ்வு நடக்குதுன்னா அந்த தோழியை கண்டிப்பாக அழைக்கிறது. இப்போ ரொம்ப நெருங்கிய உறவினர்களை தான் அழைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருந்தால் கூட அதில் தோழிக்கு முக்கியமான இடம் இருக்கும். கண்டிப்பாக அந்த தோழி வந்து அழைக்கப்படுவார். அந்த அழை அளவுக்கு இந்த தோழி, தோழியம்மா அப்படின்னு சொல்லி தன் தன் தோழியம்மா வீடு, என்னுடைய தோழியம்மா வீடு, தோழியர் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பாக இருந்திருக்காங்க. இது எப்படின்னா, அந்த சிறுவயதில் மட்டும் இல்லை, சிறுவயதில் ஆரம்பிக்கிறது அவங்களுடைய மரண காலம் வரையும் இருந்திருக்கு. அந்த நட்பு இருக்குது, அது வந்து அவங்களுடைய மரண காலம் வரையும் இருந்திருக்கு. மரணத்துக்கு பிறகு எங்கள் அம்மாவுடைய தோழி அப்படின்னு சொல்லி, தோழியம்மா வீடு அப்படின்னு சொல்லி அதை சிறப்பித்து சொல்லக்கூடிய அளவுக்கு பிள்ளைங்க தன்னுடைய அம்மாவுடைய தோழியை கவனிச்சக்கூடிய அளவுக்கு, அவங்கள வந்து கண்ணியம் செலுத்தக்கூடிய அளவுக்கு. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க பாருங்கள், உங்களுடைய பெற்றோர் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று என்னென்னா, அவங்களுடைய உறவுகளை அல்லது ந நண்பர்களை நண்பர்களை அல்லது தோழியரை நீங்கள் வந்து கண்ணியப்படுத்தணும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க இறந்து போயிட்டால் கூட எங்கள் அம்மாவுடைய தோழி, எங்கள் அம்மாவுடைய தோழியம்மா வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்வான கண்ணியமான அந்த நட்பு, அந்த தோ தோழமை இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் அது போன்ற விஷயங்கள் நடக்கிறதில்லை. இப்போ அந்த அதனுடைய நன்மைகள் என்னன்னு சொன்னால், நல்ல விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் தூண்டுறது, தவறுகள் இருந்தால் அதை சுட்டி காட்டி திருத்துறது. அப்போ தன்னுடைய உறவினர்கள் சொல்கிறத விட தன்னுடைய தோழி சொன்னால் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கு. அதனால் அந்த நட்பு நட்பு அடிப்படை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க பாருங்கள், நண்பன் எந்த வழியில் இருக்கானோ அந்த வழியில் தான் ஒரு மனிதன் இருப்பான், அதனுடைய அவனுடைய பாதையில் தான் இவனும் போவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நல்ல நட்பை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்காங்க. அதே போல் நல்ல நண்பனுக்கு உதாரணம் வந்து வாசனை திரவியம் விற்கக்கூடிய ஒரு நபருக்கு சமம். அவரிடமிருந்து நேரு நீ நேரடியாக வாசனை பொருள்களை பெற பெறவில்லைன்னா கூட அந்த வாசனையாவது நீ நுகர்ந்து கொண்டிருக்க முடியும், அதுபோல் நன்மை கிடைக்கும். அதே போல் தீய நட்புக்கு உதாரணம் உலை ஊதக்கூடிய கொல்லன். அந்த இதிலேருந்து நெருக்கு ஏற்படக்கூடிய நெருப்பு பொறி உன்னை நேரடியாக தாக்கலைன்னா கூட அதனுடைய புகையாவது உன்னை தாக்கிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த நல்ல நட்புக்கும் தீய நட்புக்கும் உதாரணம் சொல்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் அந்த அடிப்படையில் நம்ம இந்த நட்பு அல்லது தோழமை இருக்குதே, ஆண்களுக்கு எப்படி தோழர்கள் இருக்கிறாங்களோ அதே போல் பெண்களுக்கு குறிப்பாக நம்ம மூத்த அந்த பெண்மணிகள், அந்த காலத்தில் இருந்த நம்முடைய தாய் அல்லது நம்முடைய மூத்த சகோதரிகள், அவங்க காலத்தில் அந்த மாரி ஒரு சிறு வயதிலிருந்தே சிறுமியராக இருக்கும்போதுலேருந்தே அந்த தோழமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து கண்ணியப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போல்லாம் அதுமாரி இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னாக்க நல்ல நட்பு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப குறைவாயிடுச்சு. நல்ல இப்போ இப்போ சமீப காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த தவறான வழிகளில் போகக்கூடிய ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் அந்த நட்பு அடிப்படையில் தோழிகள் இருந்தால், அதுவும் நல்ல தோழியாக இருந்தால் அந்த தோழி சொல்லி அந்த தீய செயல்களிலிருந்து காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் இல்லாமல் போயிட்டது ஒரு பெரிய இழப்பு. அதனால் ஒருவேளை நம்மளால் இனிமேல் அது போல் உருவாக்க முடிந்தால் என்ன, சிறு வயதிலிருந்தே அந்த நல்ல நட்பை தோழியர்களை உருவாக்கி கொண்டால் அவர்கள் வந்து நல்ல வழியில் இருப்பாங்க, நன்மைகளை செய்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தீய தீமையிலிருந்து, தீய வழிகளிலிருந்து, தீய செயல்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு, அதிலிருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அந்த அடிப்படையில் நாம் வந்து அந்த தோழியர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை மீண்டும் கொண்டு வந்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். அது நம்முடைய சமுதாயத்திற்கும் அதை பார்த்து மற்ற மக்களுக்கும் இது வந்து ஒரு பயனுள்ள ஒரு முன்மாதிரியாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு அதற்கான வாய்ப்புகள் நாம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.